திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா? ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க சொன்ன விதத்தெல்லாம் பார்க்கும்போது விஜய் தான் குற்றவாளிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் பா பார்க்குற பார்வையே என்னன்னா மாநில அரசு சம்மந்தப்பட்டதுங்கிற ரேஞ்சில் கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கெல்லாம் மாநில அரசு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதை சமயம் பார்த்து பெருசாக எந்த சேனலும் பேசல. இதுவே ஒருவேளை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு, எவ்வளவு கூட்டம் வருதுங்கிறத அவங்க முன்னே கணிச்சிருக்கணும்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருந்தா அது பெரிய விவாத பொருளாக இருக்கும். விஜய் தான் குற்றவாளி அப்படிங்கிற ரேஞ்சில் நேரம் திமுக உடன்பிறப்புகள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்க, இந்த கரூர் விஷயத்துல உச்சநீதிமன்றம் மாநில அரசுடைய பொறுப்பு அப்படிங்கிறாங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதையும் தாண்டி இன்னைக்கு இந்தியா முழுக்க பலவிதமான இந்த மாதிரி நெரிசல் சம்பவங்கள் நடந்துக்குது. கும்பமேளா ஆகட்டும், திருப்பதி கோயிலில், மாரியம்மன் கோயிலில், அதுக்கப்புறம் யூபியில் நடந்த விஷயம் பல மாநிலங்களில் நடந்துக்குது. இதற்கு அங்கே ஆளக்கூடிய மாநில அரசும் மத்திய அரசும் காரணங்கிறாங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை பற்றி உச்சநீதிமன்றம் எதுவும் சொல்லலை. அப்போ விஜய்க்கு இது வெற்றி தானே? இப்போ விஜய்க்கு கட்சிக்காரங்க அப்படி தானே சொல்லுவாங்க. பாருங்க, உச்சநீதிமன்றம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்னு சொன்னாங்களா? அவங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்றது எதை சொல்றாங்க? வழிகாட்டு நெறிமுறை வகுக்க வேண்டும். அப்ப வழிகாட்டு நெறிமுறை வகுக்காம தான் இத்தனை வருடங்களாக நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்களா? இதுல ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு இப்போ டிவி கேட்காரன் பேசணும். ஆனால் அவங்க பேசல, நம்ம பேசுவோம். ஏன்னா நியாயத்தை யார் வேண்டுமானாலும் பேசலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு ப்ரொசீஜர், அந்த ப்ரொசீஜர் அந்த ப்ரொசீஜர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரொசீஜரை விஜய் மீறி இருந்தாலோ இல்லை யாரோ ஒரு சம் பர்சன் மீறி இருந்தாலோ நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ப்ரொசீஜரே இன்னும் வகுக்காத போது வழிகாட்டு நெறிமுறையை இப்போ தான் வந்து தமிழ்நாடு அரசு வகுக்குது. வழிகாட்டு நெறிமுறைகளே வகுக்காத போது எப்படி வந்து விஜய் வந்து அந்த டைமை மீறினார், அவர் வந்து பல விஷயங்களில் வந்து கவனக்குறைவாக இருந்தால் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தன்னார்வலர்கள் இத்தனை போடணும், இத்தனை ஆம்புலன்ஸ் நிற்கணும், அப்புறம் வந்து இத்தனை கழிப்பறைகள் இருக்கணும், ரைட். இதெல்லாம் வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே வகுத்திருக்கீங்களா இல்லை இப்போ வகுக்கப்படுகிறதா? முதல் கேள்வி. ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இந்த மாதிரி விஷயத்துக்கு பல வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு கூட்டம் நடந்தால் எவ்வளோ பாதுகாப்பு போலீஸ் போடணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே காவல்துறைக்கும் தெரியும். அப்போ இவ்வளோ மக்கள் வரும்போது ஐநூறு பேர் மட்டும் போதுமா அப்படிங்கிற பெரிய விவாத பொருள் வந்திருக்கு. ஏற்கனவே விஜய் அவர்களுடைய அந்த க்ரௌடு புள்ளிங்க பார்த்துருக்காங்க. க்ரௌடு புள்ளிங் விஜய்க்கு இருபதாயிரம் பேருனா ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு பாதுகாப்பை அதிகப்படுத்தாது மாநில அரசுடைய குற்றம். கண்டிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இன்னொன்று சொல்லுது, இன்னைக்கு வந்து கூட்டம் அப்படிங்கிறது இருபதாயிரம் பேர் வர வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் பேர் வந்தால் இதுக்கு யார் பொறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ வந்து விஜய் அப்படிங்கிறவருக்கு ஒரு இருபதாயிரம் பேர்னு சொன்னாங்கன்னா ஒரு லட்சம் பேர் வருவாங்க. அதுவே ஸ்டாலினோ எடப்பாடியோ பிரச்சனையே இல்லை. ஏன்னா இப்போ ஸ்டாலின்லாம் வந்து அவங்க தான் கூட்டிகிட்டு வருவாங்க கூட்டத்தை. அப்போ கரெக்டாக எண்ணிக்கை தெரியும்.
காவல்துறையிட்ட போலீஸ்கிட்ட இப்போ திமுக ஒரு கூட்டம் போடுதுன்னா பாருங்கள், எங்கள் கூட்டத்துக்கு முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்னா கரெக்ட் முப்பதாயிரம் பேர் கூட இல்லை, கம்மியாக தான் வருவாங்க. ஏன்னா அவங்க கூட்டம் வர கூட்டம். விஜய்க்கு அப்படி இல்லை, க்ரௌடு புல்லிங் நிறையா இருக்குது. அதனால் இதை வந்து க விஜய் என்ன பண்ண முடியும்? யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இதை கணிக்க முடியாத கூட்டம். ஏன்னா ஒரு அதாவது ஓரளவுக்காவது இதை கணிச்சு காவல்துறையை தான் பலப்படுத்தணும், போலீஸை. இன்னொன்று இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன பார்வையை வச்சு ஒன்று புரியுது. உச்சநீதிமன்றம் அது கரூர் விஷயத்தில் விஜய் தான் குற்றவாளி, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குற்றவாளி இப்படிங்கிற ஒரு பார்வையை பார்க்கல. அவர் ஒதுங்கி இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வார்த்தையை சொல்ல தயங்கலை. எந்த வார்த்தையை? இந்த மாதிரி விஷயத்தில் பாதுகாப்பு அப்படிங்கிறது மத்திய மாநில அரசுகள் சம்மந்தப்பட்டது. அப்போனா திமுக தான் சொல்கிறாங்க, வேற என்ன நம்ம புரிஞ்சுக்கிறது? மத்திய மா மாநில அரசு நீங்கள் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, காவல்துறையை நீங்கள் தானே பாதுகாப்பு கொடுத்தீங்க. அப்போ இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை. இப்போ இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பயத்தை காட்டியிருக்கும். ஏன்னா அவங்க வேற மாதிரி சொல்லியிருந்தால் அதை வேற மாதிரி கிளப்பலாம்பாங்க. இப்போ நம்ம இன்னொரு கேள்வி கேட்குறோம், பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், உச்சநீதிமன்றம் இதில் எந்த பார்வையும் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிங்கிள் ஜட்ஜ் செந்தில் குமார் நீதியரசர் அவர்கள் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, ஓடி ஒளிஞ்சிட்டாரு என்னென்னமோ சொன்னார். நம்ம அப்போவே சொன்னோம், நீதியரசருடைய பேச்சு சரியில்லைங்க அது. ஏன்னா அவர் வந்து வாதி பிரதிவாதி ரெண்டு பேர் இருக்கணும் கோர்ட்டில். ஒன்லி வந்து திமுக வழக்கறிஞர்கள் மட்டும் இருக்காங்க, விஜய் விஜய் கட்சியில் ஆளே இல்லை. அப்போ வந்து ஓப்பன் கோர்ட்டில் வந்து விஜயை பற்றி இந்த அளவுக்கு வார்த்தையை சொல்லியிருக்க வேணாம். ஏன்னா அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு மீடியா முழுக்க முழுக்க திமுக உடன்பிறப்புகள் இரநூறுவா உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம் நம்பல, நீதிமன்றம் சொல்லியிருக்குதுங்க, நீதிமன்றம் சொல்லியிருக்குதுங்க. யார்? இதே நீதிமன்றம் சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமான்னு கேட்டுச்சு. இதே நீதிமன்றம் செவிலியர்களுக்கு கூட காசு கொடுக்க தமிழக கவர்மெண்ட் முடியாத அளவுக்கு திவாலாகி போயிட்டீங்களாப்பா கேட்டுச்சா இல்லையா? ரெண்டு தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற நன்னிப்பு மன்னிப்பு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் கேட்டாங்களா இல்லையா? இதே நீதிமன்றத்தில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து கலைஞருடைய சிலையை நிறுவனம் பர்மிஷன் கொடுங்கன்னு போறீங்க. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குதுப்பா, கவர்மெண்ட் காசில் கட்டுறீங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போறீங்க. உச்சநீதிமன்றம் கேட்குது, இதெல்லாம் ஒரு கேஸாங்க, அரசாங்க வரி பணத்தில் கலைஞருக்கு நடுரோட்டில் செலவழிக்கிறத அனுமதிக்க முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா? இதெல்லாம் ஏற்கனவே உ உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் உங்களுக்கு கொடுத்த சர்டிஃபிகேட். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆளுநருக்கு எதிராக ஒரு வழக்கை போட்டுட்டு ஆளுநர் வழக்கில் நாங்கள் ஜெயித்து விட்டோம், ஜெயித்து விட்டோம், ஜெயித்து விட்டோம். உங்கள் நிறையா மேட்டரில் நீங்கள் தோல்வி தானே, அதை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இப்போ இந்த விஷயத்தில் கூட கரூர் விஷயத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் பார்த்துட்டு இருக்க மக்களே, நீங்கள் வந்து இப்போ நான் பேசுறது நியாயமாக இல்லாவிட்டால் நீங்கள் உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய அந்த நாட்டில் கரூர் சம்பவம் யாரால் ஏற்பட்டது அப்படிங்கிறது வெகுஜன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் சொல்லுங்கள், க கரூர் சம்பவத்தில் மக்களுக்கு உண்மை தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? பிரேத பரிசோதனை எப்படி நடந்தது, செருப்பு எப்படி வீசப்பட்டது, தடியடி எப்படி நடத்தப்பட்டது, அவ்வளோ ஒரே நிறைய ஆம்புலன்ஸ் ஒரே நேரத்தில் கொடுமுடியிலிருந்து எப்படி வந்தது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள்ட்டையும் அசோக்கிட்டையும் முன்னாடியும் பின்னாடியும் ஏன் பேசியிருக்கிறார்கள்? காவல்துறை அதிகாரிகள் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரிடம் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் பேசினார்கள்? இதெல்லாம் சந்தேகமாக இருக்கா இல்லையா? சாதாரணமாக இந்த சம்பவம் நடந்துச்சா மக்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைங்கிறது எந்த ஒரு சம்பவத்திலும் இந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டே ஆனதில்லை. இந்தியா முழுக்க எவ்வளவோ உயிரிழப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து கும்பமேளாவில் எட்நூறு பேர் இறந்தாங்க. அப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை வெறும் நாற்பது கோடி தான். நாற்பது கோடி இருக்கும்போது எட்நூறு அதிகம். அப்போ பிரச்சனை ஆச்சா? இல்லை வந்து இங்கே வந்து நம்ம சபரிமலை ஐயா இதில் திருப்பதியில் நெரிசலில் இறந்தாங்களே, அப்போ வந்து பிரேத பரிசோதனை சிக்கலாச்சா? இப்போ கும்பமேளாவில் இறந்தாங்களே, சிங் பிரேத பரிசோதனை சிக்கலாச்சா? உத்தரப்பிரதேசத்தில் சாமியாரை பார்க்க போய் நிறைய பேர் இறந்தாங்களே, பிரச்சனையாச்சா? ஒரிசாவில் வந்து இந்த யாத்திரையில் பிரச்சனையாச்சே, பிரேத பரிசோதனையில் ஏதாவது பிரச்சனையாச்சா? இவ்வளோ இடத்துல பிரச்சனை இல்லை. ஆனால் கரூரில் மட்டும் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. எப்படி ஒரே நைட்டில் பண்ண முடியும்? சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிட்டாங்க, சீக்கிரமாக எரியூட்டப்பட்டாங்க. ஏன் புதைக்கல? இப்போ என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மத சடங்கு இருக்குது. எப்படிங்க யாரையும் புதைக்காம எல்லாத்தையும் எரியூட்டியிருக்காங்க? மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? ஒரு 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 அசாதாரணமான சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையா? நான் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு மூளை, நான் ஒரு ஒரு விதமாக சிந்திப்பேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்கள எவ்வளோ பேர் சிந்திப்பீங்க நீங்கள் உங்களுடைய, அதனால தான் உங்கள் கருத்தை நான் கேட்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. பெரும்பாலான மக்கள் இதில் என்ன பெரிய அளவுக்கு சதி நடந்திருக்கு நம்புகிறாங்க. விஜய் மட்டும் சொல்கிறதுனால மக்கள் நம்புலீங்க, மக்களுக்கும் தெரியும். மக்கள் என்ன அவ்வளோ ஒன்றும் தெரியாதவங்களா? விஜய் சொன்னால் அப்படியே நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? விஜய் மேலே தப்பு இல்லைன்னு மக்கள் எப்படி நம்புகிறாங்க? அங்கே இருக்க மக்களே சொல்கிறாங்க, சார் பாதிக்கப்பட்ட மக்களே விஜய் மேலே தப்பு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி அவர் மேலே குறை சொல்ல முடியும்? ஒரு சிஸ்டமே அவர் மேலே குறை சொல்கிறது வந்து சரி சார், விஜய்க்கு அரசியல் தரலன்னுங்க, புஷி ஆனந்தை வச்சு, புஷி ஆனந்தெல்லாம் அவர் அவங்க அவரெல்லாம் வச்சு அப்படின்னு ஏதோ ஒரு கருத்தை சொல்லுங்கள், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் மேலே கொலைப்பழி சுமத்தி கொடுங்கோலன் மாதிரி சித்தரித்து அவர் ஓடி வந்துட்டார் அப்படின்னு தொடர்ந்து அவதூறு கருத்துக்களையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து சரியான வாதமாக இருக்காது. நீங்கள் என்ன நினச்சிங்க, இதோட விஜய் கேரியரை ஓச்சு முடிவு பண்ணிடலாம், டிவிக்கேங்கிற ஒரு கட்சியே இருக்காதுன்னு நினச்சிங்க. அந்த நேரத்தில் விஜய்க்கு கை கொடுத்தது யார்? மோடி சொல்கிறோம், விஜய்க்கு கை கொடுத்தது அவருடைய முகம். அந்த முகத்தினால், அந்த முகத்தின் மேல் கோடிக்கணக்கான பேர் இந்த முகம் தப்பு பண்ணாது, நல்லவர் நினைக்கிறாங்க. வெளிப்படையாக சொன்ன சொல்லுவாங்க ரொம்ப நல்லவர், அது ரொம்ப நல்லவர்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இருக்க மாதிரி அவரை அசைக்க முடியாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா சில பேர் வந்து என்னென்னா, சில பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய இமேஜும் உடஞ்சிரும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து விஜயை பெரிய ஒரு ஸ்டாராக நினச்சிருப்பாங்க, என்னங்க இது கரூரில் இப்படி பண்ணி விட்டார் இவர், அப்படி பேசியிருக்கணும். ஆனால் பேசலையே.
பேசாத போது வந்து இவங்க இவங்க பேசினதான் நினச்சிக்கிட்டு விஜய் மேலே கார்னர் பண்ணலாம்னு நினச்சாங்க. அப்புறம் உஷாராயிட்டாங்க திமுக. ஐயையோ விஜய் எல்லாம் தொட்டோம்னா சிக்கலாக போயிடும். ஏன்னா திருமாலிருந்து நக்கீரன் கோபாலிருந்து பல பேர் வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணுங்கிற ரேஞ்சுக்கு போனாங்க. அப்போ வந்து திமுக கொஞ்சம் ஜெர்க் ஆகுது, ஏன் அரெஸ்ட் பண்ணால் சிக்கல், ஏன்னா உளவுத்துறை தகவல் சொல்லியிருப்பாங்க, வேணாங்க பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷாக்கிட்டே என்ன ரிப்போர்ட் போகுது, விஜய்க்கு அனுதாப ஓட்டு அதிகமாக வருது. மக்களே ஈஸியாக மக்கள் எப்பயுமே தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் அனுதாபம், எல்லா மக்களுக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே ஈரம்னு ஒன்று இருக்கும்ல. என்னங்க ஜனநாயகன் படம் அதை வெளி விடலை, அதை போட்டு அமுக்குறீங்க, எங்கே மாநாடு பேருன்னு எதுவுமே விட மாட்டீங்க. அப்புறம் என்ன தான் பண்ண சொல்கிறீங்க அவரை? எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனைன்னா ஸ்டேட்டு சென்ட்ரல் ஒரு ஆளை தனி மனிதரை இவ்வளோ பேர் சேர்ந்து துன்புறுத்துறீங்கன்னா சிவில் சமூகம் வெளியில் பார்த்துட்டு இருக்க சமூகம் அதை வேறு மாதிரி பார்க்கும். இவங்களுக்கு என்ன புரியலன்னா, இப்போ வந்து கடைசியாக வந்து ஜூவியில் போட்ட மாதிரி அப்படியே விட்டால் கூட விஜய் பிரச்சனை பெரிய ஆளாக மாட்டார், தேவையில்லாமல் ஒரு பெரிய ஆளாக்கி விட்றவங்க உண்மையே தான். விஜய் இப்படியே அவர் பாட்டுக்கு பிரச்சாரம் கிச்சாரம் போனால் ஒரு சதவீதம் வாங்குவார், ஓரளவு ஓட்டு வாங்குவார். ஆனால் இவங்க பண்ணுற இந்த கலாட்டாவில் பார்த்தீங்கன்னா வெகுஜன மக்களை விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன்னு நினச்சவங்களை கூட என்ன இவங்க ரொம்ப ஓவராக போகிறாங்க, ஒரு வராரு ஒருத்தர் அவர் பேசவாது விடணும்பா, சும்மா போட்டு ஒரு ஆளை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. கிராமத்தில் பேச்சாதான் என்னப்பா அந்த தம்பி பண்ணுச்சு, சும்மா வந்தது வரவே கூடாது அப்படின்னா என்னப்பா அர்த்தம் அது? எப்போ நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கு அவர் எப்படிப்பா காரணமாவாங்க? நல்லா யோசனை பாருங்க. யாருப்பா இப்போ சாதாரண மக்களை போய் கேளுங்க, நீங்களே சொல்லுங்கள். ஒரு ஒருத்தர் வராங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து அதுக்கு முழு பொறுப்பா இல்லை வந்து போலீஸ் பொறுப்பாங்க? நீங்கள் சொல்லுங்க. அப்புறம் எதுக்குங்க காவல்துறை பர்மிஷன் கேட்குறோம்? நம்ம ஒன்றுமே புரியல. நிகழ்ச்சி நம்மளே நடத்திக்க வேண்டியதானே. இப்போ நிகழ்ச்சி நடத்துகிறோம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து நாங்களே ஒரு கூட்டம் நடத்துகிறோங்க அப்படின்னு சொல்லி அவங்களே பாதுகாவலர் போட்டு நடத்த முடியுமா? பொதுக்கூட்டத்துக்கு எதுக்கு போலீஸ் போலீஸ் பர்மிஷன் கொடுக்குறோம்? போலீஸ் பெர்மிஷன் வாங்குறது எதுக்கு? போலீஸ் போலீஸ் தான் இடத்தையே கொடுக்குது. பாருங்க இந்த இடத்த பண்ணிக்கோங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த இடத்த இவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும். ஏன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஒருவேளை தப்பு பண்ணலாம், எப்படி தப்பு பண்ணலாம்? நம்ம வந்து இருபது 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 லட்சம் பேர் தான் வருவோம்னு நினச்சி நம்ம ஆளை போட்டிருக்கலாம். திடீர்னு அதிகமாக வருது, அதிகமாக வருது உடனே நம்ம வந்து தன்னார்வலர்களை நம்ம நம்ம பண்ணுறது கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து மீட்டிங்கோட பிஸியில் இருப்போம். ஆனால் காவல்துறைக்கு தான் வேலை, ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரி கூட்டம் அப்படிங்கும்போதே உளவுத்துறை அலர்ட் ஆயிரும். பாருங்க இவ்வளோ கூட்டம் கூடுது, எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை இறக்குங்க, இந்தந்த ரோ இந்தந்த ரோடெலாம் பிளாக் பண்ணுப்பா சொல்கிறோமா இல்லையா? இதே தன்னார்வலர் அந்த ரோடை பிளாக் பண்ணுப்பா, பண்ண முடியுமா? காவல்துறை நினச்சா தானே பண்ண முடியும். இது கூட தெரியாத குழந்தை மாதிரி சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சிபிஐயில் என்ன கேட்டிருக்காங்க, வந்த தகவல் என்ன, இல்லை சிபிஐ என்ன கேட்டிருப்பாங்க நம்ம யூகிக்க முடியும். உள்ளே நடந்த தகவல் யாருக்கும் தெரியாது, என்ன கேட்டிருப்பாங்க? சரிங்க, இவ்வளோ பேர் அங்கே உள்ளே போயிட்டாங்க, கரெக்டுங்களா? இவ்வளோ பேர் உள்ளே போயிட்டு அடைச்சிட்டு நிற்கிறாங்க. விஜய் வராரு, எப்படிங்க ஒரு உள்ள உள்ள இடமே இல்லையே சார், எதுக்கு சார் உள்ளே விட்டீங்க கேட்பாங்களா இல்லையா? இது யார் உள்ளே விட்டது? விஜயை கண்டிப்பாக போகணும்னு சொன்னாரா? கண்டிப்பாக போகணும் நிறுத்தியிருக்கலாமே, உங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்குல்ல. அவரை உள்ளே விட்டுட்டு வாக்கி டாக்கியில் ஐயா போவாதீங்க, இது என்ன அது பேச்சு? இது யாராவது நம்புற மாதிரி இருக்கா பேச்சு? ஜிபியில் இருக்கவங்களாம் என்ன ஒன்றும் தெரியாதவங்களா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சார் நீங்கள் முன்னாடி விஷுவல் இருக்குது, அவங்க கூட்டம் கூடினது, அந்த கூட்டத்தில் விஜய் வண்டி வரும்போது வண்டியே வராத இடத்துக்குள்ளே எப்படிப்பா வண்டியை விட்டீங்கன்னு கேட்குறாங்க. பதில் இல்லைங்க. இதான் நீங்கள் இப்போ இருக்க பிரச்சனை. அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ் அலுவலர்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேருக்கு சம்மன் போக போகுது. ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணுறீங்கன்னா அது ஒரு பெரிய அதான் கண்டிப்பாக இருக்க போகுது. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இன்றைக்கி பேசின விதத்தை பார்க்கும்போது இந்த மாதிரியான பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே சட்டம் ஒழுங்கு அப்படின்னா அது மத்திய மாநில அரசுகளுடைய பொறுப்புங்கிறாங்க. அப்போ காட்ட காவல்துறை இது இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? இது எப்படி அவங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்க முடியும்? அதுதானே உச்சநீதிமன்றத்தின் பார்வையாக இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றத்துடைய பார்வையை இன்னைக்கு சிபிஐயும் பார்க்கும். இப்போ நம்ம இதை ஒரு வரி செய்தின்னு கடந்து போகிறோம், சிபிஐ அப்படியே பார்க்கும். மத்திய மாநில அரசுகள் சம்மந்தப்பட்ட விஷயம் உச்சநீதிமன்றம் அழுத்தமாக சொல்லுது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பிரச்சனை அப்படிலாம் சொல்லல அவங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஒரு வரைமுறைக்கு தான் பண்ண முடியும். ரோடை பிளாக் பண்ணுறதுக்கு ஒன் வேலை விடுறதுக்குலாம் அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கா? விஜய் நினச்சா ஒன் வேலை விட முடியுமா? காவல்துறை நினச்சா முடியுமா? சொல்லுங்கள் சார் பார்ப்போம். நீங்கள் விஜய் வந்து ஒன் வேலை வந்திருக்காருன்னு காவல்துறை சொல்லுது, ரைட். அந்த ஒன் வேலை வர வச்சது யார்? அது எப்படி அவரே ஒன் வேலை வருவார்? அவரே ஒன் வேலை வர முடியுமா? ஒன் ஒரு ஒன் வேலை வந்தால் நடுவில் நிறுத்த முடியாதா உங்களால்? இத்தனை இடத்துல மக்கள் வராங்களே ஏர்போர்ட்டுக்கு, ஏர்போர்ட்டில் இருக்க மக்கள் வரவிடாமல் உங்களால் தடுக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாது சார். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க யோசிக்கிறீங்க, வரட்டும். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க? என்னது கூடி கும்மாளமிடும் கூட்டம்னு சிஎம் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. கூடி கும்மாளமிடும் கூட்டம்னு நம்ம என்ன கேட்குறோம்? காவல்துறைக்கு இவ்வளோ தான் கூட்டம் வரும்னு ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. அதிகமாக வருதுன்னா நீங்கள் போலீஸை இன்க்ரீஸ் பண்ணணும். விமான நிலையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு, நாலு அடுக்கு பாதுகாப்பு, நிறையா பாதுகாப்பு போடுறீங்களே. அப்போ விஜய் வராருன்னா இந்த அளவுக்கு ஏர்போர்ட்டில் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அந்த கூட்டத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். யார் யார் நடுவில் சீல் வைங்க சார், வைக்க முடியாதா? ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்க முடியாது உங்களால் நினச்சா? காவல்துறை நினச்சா பண்ண முடியாது? காவல்துறை நினைத்தால் தான் பண்ண முடியும் சார். விஜய் கட்சியில் அடக்க போறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க சார். உயிரிழந்ததுக்கு யார் சார் பொறுப்பு? எப்படி வரும்னா பேச்சு சார். விஜய் அவர்கள் போனார், கூட்டம் அதிகமாக வருது, ஏழு மணிக்கு போய் பார்த்தோம், இவ்வளோ கூட்டம், எங்களால் விஜய் அலோவ் பண்ண முடியாது. பேசுங்க, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. மக்கள்கிட்ட சொல்லுங்கள் சார், பாருங்கள் எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு, நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அசம்பாவிதம் நடக்கும், ஆறரை மணிக்கு பார்டர்லேயே நிறுத்துங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது எங்களால், மக்கள் கொஞ்சம் களையிட்டும், இல்லைன்னா இன்னொரு நாள் வச்சுக்கோங்க. மக்கள் கூட்டத்துக்கு சொல்லிடுவோம், ஏங்க கூட்டம் அதிகமாகுது, விஜய் வர முடியாது, மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுங்க, இந்த கூட்டத்தில் விஜய் வர முடியாது, எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு போங்க, முடிஞ்சு போச்சு. அது ஒரு நாள் கோவப்பட்டு போவாங்க, அவ்வளோதான். இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு விஜயை உள்ளே விட்டுக்கிட்டு குழந்தைங்களாம் இருக்கும். இன்னும் நல்லா தெரியும் காவல்துறைக்கு, காவல்துறைக்கு துல்லியமாக தெரியும். ஏன்னா அவங்கள்ட்ட தான் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்குது. இத்தனை குழந்தைங்க இருக்காங்க, இத்தனை பெண்கள் இருக்காங்க, ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இவ்வளவு மீறி நீங்கள் வரேன் அப்படின்னா அது என்ன அடாவடி? யார் யார் பண்ண வேலை அது? அதான் விஜய் சொல்கிறார், சதி நடந்திருக்கிறது, வெளியிலேருந்து ஃபோர்ஸ் வந்திருக்கு, நான் காவல்துறையை நம்பி ஏமாந்து போயிட்டோம். ஆமாம், அவங்களுடைய நியாயம் சொல்லக்கூட முடியுமே இல்லையா அந்த நாட்டில்?
அதுக்கப்புறம் தான் ஓடி போன மேட்டர் வரும். சரி, இப்போ என்ன சிக்கல்னா இவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. விஜய் லேட்டாக வந்தது பிரச்சனையா, அவர் வெளியில் சீக்கிரம் ஓடி போனது பிரச்சனையா? ஓடி போனது விட்டுருங்க, அது வந்து வேற பாயிண்ட். உள்ள நடந்த சம்பவத்தை தான் நான் பேசணும். நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் லேட்டாக வந்தது பிரச்சனைனா லேட்டாக வந்தவரை உள்ளே விட்டது ஏன்? ஃபஸ்ட்டு கேள்வி. ரைட், விஜய் பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த வண்டி நிற்கிது. வண்டி நிற்க கீழெல்லாம் காவல்துறையெல்லாம் நிற்கிறாங்க. சார் இதோட நிறுத்திக்கோங்க பேச்சை, பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது யாராவது மயக்கம் கேட்கும் போட்டால் ரொம்ப தூரத்தில் மயக்கம் போட்டால் விஜய்க்கு தெரியாது, ஆனால் காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்க சார், இந்த சார் மைக்கை வச்சு அனௌன்ஸ் பண்ண முடியாது. மக்கள் இயற்கையில் அதான் கேட்குறாங்க, சார் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு சார், டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு நான் காவல்துறையை நினச்சா அங்கே இருக்கக்கூடியவங்களை ரீச் பண்ண முடியும். சார் ஒருத்தர் மயக்கம் போட்டு வந்துட்டாங்க, பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, பேச்சை நிறுத்த சொல்லுங்கள், கலையை அப்படியே அவரை உட்கார சொல்லுங்கள், உள்ள கேரவனுக்குள்ளே போக சொல்லுங்கள், மக்களை நாங்கள் வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணுறோம். சொல்லியிருக்கணுமா? சொல்லியிருக்க வேணாமா? வெளியில் அவரை கூப்பிட்டு போனது அவரே போயிட்டாரா? அவர் எப்படி சார் போக முடியும்? மக்களுக்கு மக் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு நியாயம் தர்மம்னு இருக்குல்ல. விஜய்க்கு அரசியல் தெரிலன்னுங்க, அவர் அறிக்கையை விட தெரிலன்னுங்க, அவருக்கு வந்து கொள்கையே இல்லை, என்ன வேணால் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு ஒரு கொலப்பழி சுமத்தி இவ்வளோ மக்கள் நம்ம கரூர் சம்பவத்தை பார்க்குறோம், எல்லா கண்களும் அங்கே பார்த்துட்டு இருக்குது, இல்லை இல்லை அந்த சம்பவம் அப்படித்தான் நடந்தது, இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னால் வெகுஜன மக்கள் என்ன அவ்வளோ முட்டாளா நீங்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள்? அது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு பேச்சு பேசுறீங்க. நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்து இதில் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒதுங்கி நிற்கிறாங்கிறாங்களே, ஏன் ஒதுங்கி நிற்கிறாங்கிறாங்க? நல்லா யோசனை பாருங்க. இதில் மாற்றுறாங்களா இல்லையா? உச்சநீதிமன்றம் சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் நாங்கள் இதில் ஒதுங்கி நிற்கிறோம் நாங்கள். ஆனால் இங்கே நடக்க என்ன நடக்குது? ஏடிஜிபி சொல்கிறாரு கரெக்டாக நடந்தது, விஜய் மேலே தான் தப்பு. அமுதா ஐஏஎஸ்லேருந்து செந்தில் பாலாஜியிலேருந்து உயரதிகாரிகள் எல்லாம் நாங்கள் சரியாக தான் பண்ணோம். நாங்கள் சார் நீங்கள் சரியாக பண்ணுனீங்க அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐடி முடிவு பண்ணிருக்கணும். அப்போ அவங்க விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது சிஎம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அஜித்தை வந்து யார் அடிக்கலன்னு சொல்லியிருந்தா எப்படி இருக்கும்? நல்லா யோசனை பாரு. அது சரியான வாதமா? அது இது எப்படி சரியான வாதமாக இருக்கும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது வந்து என்னென்னா ரொம்ப பிரச்சனையான போயிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பேசிகிட்டு இருக்க நேரமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து விசில் சின்னம் வந்து இன்றைக்கி தேர்தல் ஆணையம் ஒதுக்கிறதா ஒரு தகவல் வருது. ஏன்னா விஜய் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து நேற்றே வந்து அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து அவங்க வந்து அந்த இதெல்லாம் சப்மிட் பண்ணாங்க. இது சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய வரவு செலவு கணக்கெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே அதான் கேட்டாங்க, விசில் ஆட்டோ இந்த மாதிரி ரெண்டு மூணு கேட்டாங்க. விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. இன்றைக்கி சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சின்னம். விசில் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி வந்து அதை வந்து அவங்க பிரபலப்படுத்தவும் ரொம்ப ஈஸி. ஏற்கனவே வந்து இந்த படத்தெல்லாம் கூட அவர் பண்ணதுனால அது வந்து அவர்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரே சின்னம் கொடுத்தா விஜய் கொடி பறக்கும் அப்படின்னு அவங்க ஆட்கள் சொல்கிறாங்க. விஜய் வேகம் எடுத்துட்டு இருக்காரு, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். பாருங்க, இருபத்தஞ்சாம் தேதி கூட இந்த சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமாக கூட்டம். இவங்களுக்கெல்லாம் என்னன்னா விஜய் வீட்டுக்கு போறாரு, வெளியே வரமாட்டார். நம்ம என்ன சொல்கிறோம், வீட்டு வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே போறாரு, வெளியிலேயே வராத ஒருத்தரை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்களே. இப்போ டிவிக்கார சொல்கிறாங்களே, ஏங்க இவர் வந்து எது பண்ணாலும் ஒரு பே ஒரு பேசும் பொருள். அவர் பேசாமல் இருந்தாலே ஒரு பேசும் பொருள் சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ நமக்கே நிறைய ஆதங்கம் இருக்குது. என்னங்க இன்னும் விஜய் ஃபோர்ஸாக பேசணும். இப்போ நான் என்ன யோசிப்பேன், கிட்னி திருட்டு, இந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டது திமுக எம்எல்ஏ. திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டலை இங்கே இருக்கிற திமுக கவர்மெண்ட் மூட மாட்டேது. கேட்ட அமைச்சர் சொல்கிறாரு, திருட்டு இல்லையா இது பேர், இது பேர் வந்து முறைகேடுன்னு சொல்கிறார். மக்களே நீங்களே சொல்லுங்கள் மக்களே, கிட்னி திருடுற அரசு இது திராவிட மாடல் அரசு இல்லை, கிட்னி திருடுற அரசு. இப்படி அவர் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதையும் தாண்டி இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரும் எவ்வளோ எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க. இடி வழக்கு போட சொல்லுது, எஃப்ஐஆரே போடாமல் மூணு நாள் இருக்கீங்க. எஃப்ஐஆர் மூணு தடவை லெட்டர் எழுதுது, ஒரு புலனாய்வு அமைப்பு லெட்டர் எழுதுது, மூணு தடவை லெட்டர் எழுதுது. நீங்கள் வந்து போடாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் மக்களே? இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபி. ஏன் பொறுப்பு டிஜிபியை போட்டாங்க? நிரந்தரமாக ஒரு டிஜிபி போடல. பொறுப்பு டிஜிபியை போட்டால் இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் அவர் கேட்க மாட்டார். அதனால பொம்மை மாதிரி ஒரு ஆளை போட்டுட்டாரு. அப்போ இந்த பக்கம் பார்த்தா ஒரு பொம்மை முதல்வர், இந்த பக்கம் பார்த்தா ஒரு பொம்மை டிஜிபி அப்படின்னு விஜய் பேசினார்னா பொதுமக்கள்கிட்ட எப்படி எடுபடும்? இதெல்லாம் நான் யோசிக்கிறேன், ஏன் விஜய் பேசல? இதெல்லாம் இன்னும் நிறையா பேசியிருக்கணும். சார் விஜய் வந்து கண்டிப்பாக சிஎம் ஆயிடுவார், அவர் செய்யறது எல்லாம் சரின்னு சொல்கிறது விஜய் கட்சியில் இருக்கவங்க பேசலாம். இப்போ நம்ம எப்படி பேசணும்? விஜய் நல்லா இருக்கும்னு உண்மையிலேயே நம்ம நினைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் வந்து மீட்டிங் போடும்போதே நான் சொன்னேன், இல்லைங்க விஜய் சரியான ஆளாக வந்திருக்காரு. முதல் கூட்டத்திலேயே அவர் பேச்சு அருமை, விஜயோடைய சூறாவளியை தடுக்க முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் நாளே ஆதரிச்சோம். ஏன்னா அவருடைய பேச்சு சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு புதுசாக ஒருத்தர் வராரு தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக பிஜேபி மட்டும் இருக்குதுப்பா, யாராவது ஒருத்தர் வர மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் தொடர்ந்து ஏங்கிட்டு இருக்காங்க. மூப்பனார் வந்தார், மூப்பனாரும் பெருசாக வர முடியல. ரஜினி எதிர்பார்த்தாங்க, ரஜினி வரல. அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்தார், விஜயகாந்தும் சரி ஒன்றும் நடக்கலை. சரி புதுசாக அவர் வந்திருக்காரு, நிறைய இளைஞர்களை ஃபாலோ பண்ண பண்ணுறாங்க நிறைய அவரை. இவர் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா? காலைல பத்து மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சு ஆறு மணிக்கு வந்து நியூஸை பார்த்து ஏதாவது ஒரு மாற்றம் நிகழாதான் தொடர்ந்து மக்கள் பண்ணி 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 ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் ஓட்டே போடுறது, போய் நோட்டாக்கு போடுற வழக்கம் உண்டா இல்லையா? வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்பகத்தன்மை இல்லை. எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான்ப்பா, எல்லாம் ஊழல். மக்கள்கிட்ட போய் கேளுங்க, பெரும்பாலும் சொல்கிறது எந்த ஆட்சி வந்தாலும் ஊழல் தான்ப்பா. யாருங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, எப்படிப்பா கவர்மெண்ட் நடத்துறது? மக்கள் கேளுங்களேன், வெளியில் மக்கள் பாடுற பாடு இதுதான் பேசுகிறாங்க. என்னப்பா எல்லாமே ஃப்ரீனா எப்படிப்பா கவர்மெண்ட் நடத்துவாங்க? ஆனால் இலவசங்களும் கொடுக்காம இருக்க முடியாது. மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையில் யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களா அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஐநூறு ஆயிரம்லாம் உங்களுக்கு பெரிய விஷயம். நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா க்யூவில் அவ்வளோ க்யூ நிற்குது. உங்களுக்கு ஆயிரம் கோடியே சின்ன பணம், மக்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய பணம். இன்றைக்கி தான் நாடு. கேட்டால் திமுக எதிர்த்து பேசினா இதுக்கு ஒரு பத்து பேர் கமெண்ட் போட வருவோம். அவங்களுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு திராவிட மாடல்னு ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னா இதே குடும்பம் சுரண்டுட்டோம். ஏன் இவங்களை விட்டா தமிழ்நாட்டை ஆளவே முடியாது. எப்பா இதுதான்ப்பா தந்தை பெரியார் சொன்னார். என்னப்பா சொன்னார்? கேள்வி கேளுப்பா. கேள்வியே கேட்க மாட்டோம். ஆனால் கேட்டால் தந்தை பெரியார் வழி வந்திருக்கோம். இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே தந்தை பெரியார் உண்மையிலே படிச்சிருக்காங்களா நமக்கு தெரியல. கேட்டால் இளம் பெரியாரும் ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. நமக்கே ஒன்றும் புரியல. தந்தை பெரியாருடைய அவரை இழிவுபடுத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே இவங்க. வாழும் காமராஜருங்கிறாங்க. காமராஜர் கால் தூசிக்கு வர முடியுமா இங்கே இருக்கவங்களாம் யாராவது? நல்லா யோசனை பாருங்க. என்ன வேணால் பேசலாம், யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. கேட்டால் அவதூறு வழக்கு போட்டுடலாம். இது எந்த வித மக்கள் பா சார் நீ என்னமோ இவங்கெல்லாம் ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். வேணா வேணா வெல்லும் இரநூறு இது என்னமோ ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, இரநூறு படைப்போம் வரலாறு, எல்லாம் படைப்பீங்க வரலாறு. மக்கள் என்ன அவ்வளோ இழிச்ச வாங்களா இதெல்லாம் பார்த்துட்டு இத்தனை வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்றாம காலரை தூக்கி விட்டு கொண்டு சொல்வேன், எல்லாம் நிறைவேற்றி விட்டேன். என்ன பேச்சு இது? நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. கேட்டால் இந்த ஸ்டாலின் சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார். ரைட்டு. நீங்கள் போன வருஷம் தொண்ணூறுன்னீங்க, அதுக்கப்புறம் எண்பதுன்னீங்க, இப்போ தொண்ணூறுங்கிறீங்க. உண்மையிலே எவ்வளோ வாக்குறுதி தான் நீங்கள் செயல்படுத்தினீங்க? மாநகராட்சியில் நடக்கிற கொள்ளையை உங்களாலேயே தாங்க முடியாமல் மண்டல தலைவர்களை ரிசைன் பண்ணக்கூடிய அரசு இது. கிட்னி முறைகேடுல ஆரம்பித்து, போதைப் பொருள் கலாச்சாரத்தில் ஆரம்பித்து, டாஸ்மார்க் ஊழல், கனிம வள ஊழல் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி சினிமா கினிமா எல்லாத்துலேயும் உங்கள் ஆதிக்கம், ரியல் எஸ்டேட் கிரியல் எஸ்டேட் எல்லாம் உங்கள் ஆதிக்கம். நீங்கள் மட்டும் வாழணும், யாரும் வாழவே கூடாதுங்கிறத என்ன விதத்தில் நியாயம் நமக்கு ஒன்றும் புரியல. மறுபடியும் சொல்கிறோம், இந்த கரூர் சம்பவம் கண்டிப்பாக குற்றப்பத்திரிகை அநேகமாக பிப்ரவரி ரெண்டாவது வாரத்தில் தாக்கல் செய்யப்படும். உளவுத்துறைக்கு கொடுத்த அறிக்கையை, அமித்ஷாட்ட போன அறிக்கையை விஜய்க்கு வந்து ரொம்ப அடிச்சிங்கன்னா பிரச்சனை ஆயிரும். ரெண்டு தடவை கூப்பிட்டீங்க, விசாரிச்சிங்க, அதுவே இப்போ ஒரு அனுதாபமாக போயிட்டு இருக்குது. ஜனநாயகன் படத்தையும் முடக்கிட்டீங்க, தொடர்ந்து அவரை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. இப்படியே அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கான அனுதாபம் வரும். ஆனால் பிஜேபி என்ன கணக்கு போடுது, விஜய் நிற்கிறது நமக்கு ஆபத்து. உண்மைதான் அது. விஜய் நிற்கிறதுனால திமுகவுக்கு டேமேஜா, என்டிஏக்கு டேமேஜ்னா விஜய்க்கு நிற்கிறது வந்து என்டிஏக்கு தான் டேமேஜ். ஏன் ஆ விஜய் அதிகமான ஓட்டு வாங்க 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 அதெல்லாம் என்ன திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு, அது வந்து கண்டிப்பாக வந்து என்டிஏக்கு ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்கும். அது இன்னொன்று கணக்கு போடும் என்டிஏ. எப்படி சிறுபான்மை வாக்குகள் விஜய் தனிச்சு நின்னா போகுமா? ஏன் சிறுபான்மை வாக்குகளை விஜய் வாங்கணும்னு தான் இப்போ என்டிஏ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக என்ன பண்ணும் பாருங்க, பிஜேபிக்கு எதிரி நாங்கள் தான், தேவையில்லாமல் விஜய்க்கு போட்டு ஓஜ ஓட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இப்படி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. என்டிஏல எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க பாருங்க, விஜய் வந்து பிஜேபியுடைய பி டீம், சாரி திமுகவுடைய பி டீம், அதனால அவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா திமுக ஜெயிச்சிரும். விஜய் என்ன சொல்லுவார், சார் இவங்க ரெண்டு பேரும் தான் மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க, இந்த ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாதீங்க, அவங்க பாசிசம் அவங்க பாயாசம், ரெண்டு பேருக்கும் ஓடி ஓட்டு போடாமல் நீங்கள் விரட்டி விட்டீங்கன்னா தான் தமிழ்நாட்டில் நல்லாட்சி மலரும். உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதான் விஜய் கேட்குறது. மற்றபடி கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் பேசிய விதத்தை பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு பெரிய ஆப்பு இருக்கிறதா உணரும். மத்திய மாநில அரசுக்கு தான் குறை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.